Ulundurpettai பகுதியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் ராஜவேல் தேசிய கொடி ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் வழங்கினார். இதேபோல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் விழுப்புரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஸ்ரீராம் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், புத்தகம், பதக்கம் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் தாளாளர் யத்தீஸ்வரி, ஆத்ம விசாக பிரியா அம்பா உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சிவராஜ் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சரஸ்வதி, ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர் கலைச்செல்வன், செல்வகுமாரி, ரமேஷ் பாபு உள்ளிட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.